Hi friends, welcome to SR IAS Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்ன அப்படின்னா, TNPSCயில் கேட்கப்படுற மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, எப்படி நம்ம இதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, TNPSCயில் இது வரைக்கும் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா, வாங்க படிக்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் படிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அதில் இருக்கிறதுல வந்து ரெண்டு மெத்தட்ல போடுவாங்க. ஒன்று வந்து ஃபார்முலா மெத்தட்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பர்சன்டேஜ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஃபார்முலா மெத்தட்ல தான் பார்க்க போறோம். அண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, simple interest SI is equal to PNR divided by 100. ஓகேவா? இந்த எஸ்ஐங்கிறது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், பி அப்படிங்கிறது பிரின்சிபல், அசல்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல, பிரின்சிபல், என் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஓகேவா? ஆர் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி விகிதம்னு சொல்லுவோம். ஓகேவா? இவ்வளவுதான். ஜஸ்ட் இந்த ஃபார்முலா, இந்த ஒரு ஃபார்முலாவை வச்சுட்டே வந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து போட்டுடலாம். ஜஸ்ட் இந்த ஒவ்வொரு டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. ஃபைன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரின்சிபல் அப்படிங்கிறது ரூபாயில இருக்கும். ஓகேவா? ருபீஸ்ல இருக்கும். அடுத்தது நம்பர் ஆஃப் இயர்ஸ், அதுலேயே சொல்லிட்டாங்க இயர்ஸ்னு, காலம் டைம்னு சொல்லலாம். அது வந்து இயர்ஸ்ல போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து பர் ஆனம் அப்படின்னு வரும். ஓகேவா? ஆர் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி வரும், பர் ஆனம் அப்படின்னு வரும். ஸோ வேற எந்த மாதிரி கொடுத்திருந்தாலும் நீங்க வந்து இந்த மூணையும் வந்து இப்படி மாத்திக்கணும். ருபீஸ்ல, இயர்ஸ்ல, பர் ஆனம்ல மாத்திக்கணும். ஓகேவா? சம்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சிம்பிள் கொஸ்டின்ல இருந்து அப்படியே ஆரம்பிக்கிறோம். Find the simple interest on ₹5,000. இது வந்து என்னது, பிரின்சிபல். ஓகேவா? 10% பர் ஆனம், இது rate of interest. Number of years வந்து எத்தனை, 5. ஓகேவா? இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ டைரக்ட் சப்ஸ்டியூஷன் தானே, ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? பி வந்து 5,000, என் வந்து 5 years, 10% rate of interest. Substitute பண்ணோம்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து 2500 வருது. ஓகேவா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டெபாசிட் பண்ணியிருக்காங்க இந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இது வந்து என்னவா இருக்கும், இது பிரின்சிபல். ஓகேவா? அந்த வேர்டிங்ஸ் மட்டும் தான் மாறி இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா கவனமா பார்த்துக்கணும். ஓகேவா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, 5 இயர்ஸ்க்கு எஸ்ஐ கண்டுபிடிக்க சொல்றாங்க, சேம் தான். ஸோ பி வந்து 10,000 இன்டூ 5 இயர்ஸ்க்கு 8%. ஓகேவா? இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 4000 தான் வந்து ஆன்சர். ஓகேவா? ஸோ அதெல்லாம் சால்வ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து நம்ம ஃபார்முலா வரைக்கும் எழுதிக்கலாம். ஓகேவா? அதை மட்டும் கண்டுபிடிப்போம். கமல் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்களாம் 3000 ருபீஸை to 1 year and 7% per annum. ஓகேவா? இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பி கொடுத்துட்டாங்க, என் வந்து 1 இயர் கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிங்க. அது போக அவரால் கடைசியா என்ன அமௌண்ட் ரிசீவ் ஆகும் அந்த இயரோட எண்டில் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ பிஎன்ஆர் பை 100ல இது எது கிடைக்கும்? இந்த ஃபார்முலா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா. ஓகேவா? 3000 into 1 into 7 divided by 100 substitute பண்ணோம்னா 3 7 are 21, 210 அப்படிங்கிறது வந்து என்னது? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அவருக்கு கிடைச்சிருக்கிறது. கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அதுவும் சொல்லுங்க, அண்ட் எவ்வளோ அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கும் இயர் எண்டில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிரின்சிபல் என்னது? 3000 ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, அதை சேர்த்தோம்னா 3210. இதுதான் வந்து ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஓகேவா? நெக்ஸ்ட் சம்ஸ் எல்லாமே அதே மாதிரி தான் பாருங்க. பிரின்சிபல் கொடுத்துட்டாங்க, நம்பர் ஆஃப் இயர்ஸ் 2 கொடுத்துருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 10% கொடுத்துருக்காங்க. டைரக்ட் சப்ஸ்டியூஷனில் ஃபார்முலாவில் நம்ம போட்டுடலாம். Similarly 7500 6% and 8 year. Okay, இந்த சம்ல பாருங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டுபிடிக்க சொல்றாங்க. Find the simple interest on the principal, this rate of interest and number of years. இப்போ இங்கே உங்களுக்கு என்ன சேஞ்ச் ஆயிருக்கு? நம்பர் ஆஃப் இயர்ஸ் சேஞ்ச் ஆயிருக்கு. ஓகேவா? நம்ம வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் அந்த டைமுங்கிறத வந்து நம்ம எதில் ரெப்ரசென்ட் பண்ணணும்? ஃபுல்லாக இயர் அப்படிங்கிறத ரெப்ரசென்ட் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ இதில் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறப்போ 7500 இன்ட்டு ரேட் வந்து 8%, 1 year and 6 months அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? 1 இயரில் மொத்தம் எத்தனை மந்த்ஸ் இருக்குது? 12 மந்த்ஸ் இருக்குது, ரைட்டா? அப்போது 1 இயர்ஸ் அண்ட் 6 மந்த்ஸ் அப்படிங்கிறது வந்து என்னது? 1.5 வருஷம் தானே, 1.5, ரைட்டா? இது வந்து எப்படி எழுதலாம்? 3/2 அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? 3/2 போட்டு டிவைடட் பை 100 போட்டோன்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். 75 into 12. Answer வந்து 900. ஓகேவா? ஜஸ்ட் என்ன பண்ணணும், இதை இயருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம்ல பாருங்க என்ன சேஞ்சு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். பி கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க. இந்த பர் ஆனம் கொடுத்துருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ இருக்கு? 16 2/3 அப்படிங்கிற பர்சன்டேஜ்ல கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு கலப்பு பின்னமா இருக்கு. இப்போ நம்ம அதை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. 16 3 48 ப்ளஸ் 2 Divided by 3. So 50 by 3ன்னு வந்துடும் ஆரோட வேல்யூ. ஓகேவா? என்னோட வேல்யூ அதே மாதிரி தான். நம்ம என்ன பண்ணணும்? இயரில் தான் வந்து எழுதணும். அப்போ 9 மந்த்ஸ்ங்கிறது 9 பை 12, 12ஆல் டிவைட் பண்ணோம்னா இயருக்கு கன்வெர்ட் ஆகிடும். ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிடும். ஜஸ்ட் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 9 மந்த்ஸ் அப்படிங்கிறத வந்து 9 பை 12 போட்டு இயரை கன்வெர்ட் பண்ணிடுறோம். அண்ட் இதை வந்து நார்மல் ஃப்ராக்ஷனாக வந்து மாற்றிடுறோம். ஓகேவா? 50 பை 3ன்னு மாற்றிடணும். அவ்வளோதான். சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? இந்த சம்லையும் பாருங்க. அங்கே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 1 இயர் அண்ட் 6 மந்த்ஸ்னு சொல்லியிருந்தாங்களே அந்த சம்ல. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 1.5 இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஃப்ராக்ஷன் மாதிரி தான். ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? 3 பை 2 அப்படின்னு கன்வெர்ட் பண்ணிடலாம். சிம்பிள். இந்த கொஸ்டின்ல பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் 3 மந்த்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணோம்? 3 பை 12 போட்டோம்னா கிடைச்சிரும். 5% கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். இதை சால்வ் பண்ணீங்கன்னா ஆன்சர் கிடைச்சிரும். 1 year and 6 months தான் பார்த்தோம் ஏற்கனவே. இங்கே அடுத்து இந்த சம்ல பாருங்க. டைம் வந்து எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க? டைம்ல தான் வந்து நிறைய சேஞ்ச் ஆகுது இல்லையா? என்னென்ன டைம்? ஃபர்ஸ்ட் வந்து இயர்ஸ் அப்படியே கொடுத்துட்றாங்க. இல்லைனா இயர்ஸ் ப்ளஸ் மந்த்ஸ் கலந்து கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மந்த் மட்டும் 3 மந்த்ஸ் 2 மந்த்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லைனா டேஸாக கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்ப்போம், ஒரு சில சமயம் வந்து இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த டேட்டை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். டேட்ல இருந்து எத்தனை டேஸ்னு நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த சம்ல பார்த்தீங்கன்னா 219 டேஸ்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் இயரா கன்வெர்ட் பண்ணணும்னா சிம்பிள் தான். என்ன பண்ணணும்? ஒரு இயருக்கு எத்தனை நாள்? 365 நாள். ஓகேவா? ஸோ என்னக்கு பதிலாக நீங்கள் எப்படி போட்டுக்கலாம். ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கிடைச்சிடும். மந்த் கொடுத்துருந்தாங்கன்னா 12ஆல டிவைட் பண்ணுங்க. டேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா 365ஆல டிவைட் பண்ணுங்க. இந்த சம்ல பார்த்தீங்கன்னா 42 டேஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 42 divide by 365 substitute பண்ணிடுங்க. இந்த சம் சொன்னோம் இல்லையா? ஃப்ரம் ஏப்ரல் 9 2010ல இருந்து ஜூன் 9 2010 வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 7.5% சொல்லியிருக்காங்க. அப்போ 14 divided by, sorry, 14 plus 1 divided by 2. So 15 by 2ன்னு வந்திருக்கும். ஓகேவா? இது வந்து rate of interest. And days வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 9ல இருந்து ஜூன் வரைக்கும் எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும்னா ஏப்ரல், மே, ஜூன். ஓகேவா? மேக்கு வந்து எத்தனை நாள் இருக்கும்? மே மந்த்ல 31 டேஸ் இருக்கும். ஏப்ரல்ல 30 டேஸ் இருக்கும். ஆனால் இங்கே ஆல்ரெடி என்ன ஆயிடுச்சு? 9 டேஸ் வந்து 9 டேஸ் வராது. அதனால் 9ல வந்து நம்ம வாங்கியிருப்போம். அந்த டேட்டை சேர்த்துக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி 8 டேஸை கழிச்சிருங்க. 30 மைனஸ் 8 போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் எத்தனை வரும்? 22 டேஸ் வரும். ஜூன் 9 வரைக்கும். ஜூன் 9 வந்து நம்ம அன்னைக்கு கொடுத்துருப்போம் அந்த காசை. ஸோ அந்த 9ஐ வந்து எடுத்துடலாம். 8 டேஸ் எடுத்துக்கலாம். ஸோ 30 ப்ளஸ் 31 61 டேஸ் வருது. 61 டிவைட் பை 365 போட்டிங்கன்னா ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம் நம்பர் ஆஃப் இயர்ஸ்க்கு. அவ்வளோதான். ஓகேவா?
இந்த சம்மும் அதே மாதிரி தான். இந்த டேட்ல வாங்கி இந்த டேட்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதுக்கு இடைப்பட்ட நாட்கள் எத்தனை அப்படின்னு கண்டுபிடிச்சு அது 365 டிவைட் பண்ணி PNR by 100ல சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். சிமிலர்லி 9 மந்த்ஸ் இருக்கு இந்த சம்ல. ஸோ 9 மந்த்ஸ்னா 9/12 போடணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 4 are 24, 25 divided by 4, 16,800 PNR by 100. இதில் ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா?